நான் வந்திருக்கிறது வந்து இன்றைக்கி வந்து எங்களை பூத் கமிட்டி மீட்டிங்காக வந்திருக்கேன். விஜய் மாநாடை பற்றி இன்னொரு நாளைக்கு நான் வந்து 24ஆம் தேதி கள்ளக்குறிச்சியில் வந்து ஒரு நிகழ்வு இருக்குது. அன்றைக்கி அதை வந்து விழாவரியாக அவர் பேசுறதெல்லாம் நோட் பண்ணியிருக்கேன். அதை வந்து அங்கே வச்சு பேசலான் இருக்கேன். நான்
சார், அது பாஜக விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஆமாம், அது ஃபாசிசம் அப்படின்னு சொல்கிறாரு. அது ஃபாசிசம்னு முதல்ல அவருக்கு என்னென்னு தெரியுமா எனக்கு தெரியல. இதை பற்றி விழாவரியாக நான் பேசணும்னு தான் நினைக்கிறேன். அதனால் I don't want to make it short. அவர் சொல்கிற மாதிரி ஆங்கிலத்தில் நடுநடுவில் கொஞ்சம் பேசுவேன். ஏன்னா
இருந்தாலும் அவர் உங்களை மாதிரி ஒரு நடிகராக இருந்து அரசியலுக்கு வராரு.
நடிகர் அரசியல் வருது, நான் வரவேற்கிறேன். எவ்ரிபடி, not only நடிகர், anybody can come to politics. அதான் நான் சொல்லியிருக்கோம். நீ அந்த 1996 சரத்குமார் அரசியல் பயணத்தை பார்த்துருந்தீங்கன்னா எல்லாரும் அரசியலுக்கு வரணும், இளைஞர்கள் அரசியல் வரணும்னு சொல்கிறது தானே. அரசியல் வந்த பிறகு அரசியல் பாடம் கற்றுக்கொண்டு என்னை பேசுகிறோம், எதற்காக பேசுகிறோம் என்பதை புரிந்து கொண்டு கொள்கை ரீதியாக பேசுகிறோம். He doesn't have the right to call Mr. Prime Minister சொல்கிற அளவுக்கு ஒன்றும் விஜய் வளர்ந்துடல. சாரி, பட்டுமா? நன்றி நன்றி.
கொள்கை
கண்டென்ட் கிடையாது. தரக்குறைவாக பேச ஆல்ரெடி வந்து அது மறுபடியும் நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். மறுபடியும் அதை அழுத்தமாக சொல்லி இது போன்ற நிகழ்வு நடக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். கண்டிப்பாக சொல்லுவோம்.